JVPயின் கதை அங்கம் 6. சேகுவாரா பீரோவால் கைதான ரோகணவும் இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றமும். ஜனதா விமுக்தி பெரமுன என்ற பெயரில் முதன்முறையாக இலங்கையில் வெளியான துண்டு பிரசுரங்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் அப்போதைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடப்பட்டது. JVPயின் இந்த கோரிக்கை பிரதமர் டட்லி சேனாநாயக்காவின் அரசாங்கத்தை சீற்றமடைய வைத்தது. இதனையடுத்து ரோகண தரப்பை முகர்ந்து பிடித்து கைது செய்யவென சேகுவாரா பீரோ என்று ஒரு புலனாய்வு பிரிவை அரசாங்கம் ஸ்ரீலங்கா காவல்துறையில் உருவாக்கியிருந்தது. இந்த சேகுவாரா பிரிவில் பணியாற்றிய புலனாய்வாளர்கள் ரோகணவையும் அவரது முக்கியமான தோழர்களையும் பிடிக்க தீவிரமாக இயங்க தலைப்பட்டனர். அப்போது சிங்களவர்களில் பலர் ரோகண விஜயவீரவை இலங்கை சேகுவாரா எனவும் குழுவை சேகுவாரா குழு எனவும் அழைத்துக் கொள்ளும் நிலையில் அதே சேகுவாராவின் பெயரில் CIDயில் தமது தரப்பை பிடிக்கவென ஒரு பிரிவு உருவாக்கப்பட்டதையும் ரோகண விஜயவீர அறிந்து கொண்டார். இதனையடுத்து தன்னை முகர்ந்து பிடித்து தீவிரமாக தேடும் CID மாரிடம் மாட்டுப்படுவதை தவிர்க்க தனது இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கினார் ரோகண. அவ்வாறாக இடம் மாறிய ரோகண ஒருமுறை ஹம்பாந்தோட்டை பகுதியிலுள்ள ஜூல் கமுவ என்ற கிராமத்தில் இரகசியமாக தங்கிக் கொண்டார். ரோகண அப்போது தங்கியிருந்த அந்த வீட்டின் உரிமையாளர்களுக்கு உண்மையில் அவர் யார் என்பது தெரிந்திருக்கவில்லை. யாரோ ஒரு இளம் ஆசிரியர் அல்லது PWD எனப்படும் அப்போதைய பொது பணித்துறை திணைக்களத்தில் பணிபுரியும் ஒருவரே தமது வீட்டில் தங்கியிருப்பதாக வீட்டுக்காரர்கள் நினைத்துக் கொண்டனர். ஆனால் ரோகண தங்கியிருந்த வீட்டில் இருந்தவர்களுக்கு அவர் உண்மையில் யார் என்பது தெரியாமல் விட்டாலும் சில நாட்களில் கொழும்பில் இருந்த சேகுவாரா பீரோ ரோகண இருக்கும் இடத்தை எப்படியோ முகர்ந்து பிடித்து விட்டது. இந்த முகர்ந்து பிடிப்பின் அடிப்படையில் 70ஆம் ஆண்டு மே 12ஆம் தேதியன்று ரோகண தங்கியிருந்த அந்த வீட்டை சுற்றி வளைத்த ஸ்ரீலங்கா காவல்துறை குழு அவரை அங்கு வைத்து கைது செய்து புலனாய்வுத்துறை தலைமையகத்திற்கு கொண்டு சென்றது. புலனாய்வுத்துறை தலைமையகத்துக்கு ரோகண கொண்டு செல்லப்பட்டதும் அங்கு பரபரப்பு நிலவியது. அந்த பரபரப்புக்கு மத்தியில் ரோகணவின் கைவிரல் அடையாளங்கள் அங்கு வைத்து எடுக்கப்பட்டன. கைரேகைகள் யாவும் ஒன்றுவிடாமல் எடுக்கப்பட்டன. பல கோணங்களில் ரோகண நிழல் படங்களும் எடுக்கப்பட்டார். இதன் பின்னர் கடுமையான காவலில் வைக்கப்பட்டார் ரோகண.
ரோகண கைதான வேளை அவரிடம் ஆயுதங்கள் எதுவும் இருக்கவில்லை என்றாலும் ரோகண துப்பாக்கி ஒன்றுடனே கைது செய்யப்பட்டதான கதையும் சிஐடியால் ஜோடிக்கப்பட்டது. ஆக மொத்தம் தேர்தல் இடம்பெற முன்னரே ரோகணவையும் பல JVP உறுப்பினர்களையும் அதன் ஆர்வலர்களையும் கைது செய்ததால் டட்லி அரசாங்கம் சற்று ஆறுதல் அடைந்தது. ரோகண கைது செய்யப்பட்ட 2 வாரங்களில், அதாவது 70ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதியன்று அப்போது சிலோனாக இருந்த இலங்கையில் சோல்பரி அரசியல் அமைப்பில் இறுதி பொது தேர்தல் இடம்பெற்றது. 70ஆம் ஆண்டு மே மாதம் தேர்தல் இடம்பெற்று 2 ஆண்டுகளுக்கு பின்னர்தான் பிரித்தானியாவின் டொமினியன் சிலோனாக இருந்த இலங்கை ஸ்ரீலங்கா குடியரசாக மாறியிருந்தது வேறு கதை. 70ஆம் ஆண்டு மே மாதம் இடம்பெற்ற தேர்தலை பொறுத்தவரை அது சிலோனுக்கு 7வது பொது தேர்தல். அப்போது இலங்கை நாடாளுமன்றத்துக்கு 151 உறுப்பினர்களை தெரிவு செய்யும் வகையில் இந்த தேர்தல் நடத்தப்பட்டது. அன்று டட்லி சேனாநாயக்காவின் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எதிராக நின்ற ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா இந்த தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வதற்காக மார்க்சிய இடதுசாரிகளுடன் ஐக்கிய முன்னணி என்ற கூட்டணியை உருவாக்கியமை குறித்து ஏற்கனவே பார்த்திருந்தோம். ஸ்ரீமா அணி அன்று முன்வைத்த முக்கிய கொள்கைகளாக தேசியமயமாக்கல், சோவியத் ஒன்றிய சார்பு வெளியுறவு கொள்கை, இலங்கையில் சோல்பரி அரசியலமைப்பை நீக்குவது ஆகிய விடயங்கள் முன்னணியில் இருந்தன. ஸ்ரீமா அணி தேர்தல் பரப்புரைகளில் குறிப்பிட்டது போலவே ஸ்ரீலங்காவுக்கு பின்னர் புதிய குடியரசு அரசியல் சட்டத்தை உருவாக்கிய ஐக்கிய முன்னணி அரசு சோல்பரி அரசியலமைப்பில் தமிழர்களுக்காக இருந்த சில விடயங்களை நீக்கிக் கொண்டதுடன் சிங்கள பௌத்தர்களின் அதிகாரத்தை வலுப்படுத்தியமை கசப்பான இன்னொரு கதை. அன்றைய நாட்களிலும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அது பணக்காரர்களின் கட்சி என்ற ஒரு பிம்பம் இருந்தது. இவ்வாறான பிம்பம் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியில் 1965 அந்த கட்சி உருவாக்கிய அரசாங்கத்தில் அன்றைய தமிழரசு கட்சியும் இணைந்து கொண்டு ஒரு அமைச்சு பதவியையும் பெற்றுக் கொண்டிருந்தது. ஆயினும் ஒரு கட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி tamil மக்களை அரசியல் ரீதியாக ஏமாற்றிக் கொள்வதான குற்றச்சாட்டுடன் தமிழரசு கட்சி விலகியும் இருந்தது. 70ஆம் ஆண்டு தேர்தல் முடிந்தது. முடிவுகளும் வந்தன. எதிர்பார்க்கப்பட்டது போலவே டட்லியின் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அந்த தேர்தலில் கடுமையாக அடிவாங்கி வீழ்ந்தது. 151 நாடாளுமன்ற ஆசனங்களுக்கு நடந்த இந்த தேர்தலில் ஸ்ரீமாவின் ஐக்கிய முன்னணி 116 ஆசனங்களை கைப்பற்றி 2/3 பங்கு பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. tamil பகுதிகளில் SJV Selvanayagam தலைமையிலான இலங்கை தமிழரசு கட்சியும் GG Ponnambalam தலைமையிலான அகில இலங்கை tamil காங்கிரசும் வெற்றி பெற்றிருந்தன.
அந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு 13 இடங்களும் tamil காங்கிரசுக்கு 3 ஆசனங்களும் கிட்டியிருந்தன. tamil காங்கிரஸில் வெற்றி பெற்ற இந்த 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பின்னர் ஸ்ரீமாவின் ஐக்கிய முன்னணியில் இணைந்த கதையும் இன்னொரு கதை. சரி, இப்போது இந்த கதையை விட்டு ஜேவிபியின் கதைக்கு திரும்பலாம். ஜேவிபியை பொறுத்தவரை இந்த ஆட்சி மாற்றம் தொழில்நுட்ப ரீதியாக அதற்கு ஒரு சாதகமான நிலைமையை தோற்றியிருக்க வேண்டும். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி வீழ்ந்து ஸ்ரீமாவின் கூட்டணி அரசாங்கத்தை அமைத்துக் கொண்டாலும் அந்த அரசாங்கத்தால் நகர்த்தப்பட்ட நகர்வுகளும் ஜேவிபிக்கு வேறு வகையிலான ஒரு செய்தியையே கொடுத்தது. தாம் ஆதரவு வழங்கிய புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் சிறையில் அடைக்கப்பட்ட ரோகணவை அது விடுவிக்கும் எனவும் தமது தரப்பு மீதான அடக்குமுறையை புதிய அரசாங்கம் தளர்த்தும் எனவும் ஜேவிபி எதிர்பார்த்தது. ஆனால் ஜேவிபி நினைத்தது லேசாக நடக்கவில்லை. இதனை அடுத்து சிறையில் உள்ள ரோகண விஜயவீராவை விடுவிக்க கோரி இலங்கையின் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு பரப்புரை போராட்டம் ஒரே இரவில் ஆரம்பிக்கப்பட்டது. தேசபக்தர் ரோகண விஜயவீராவை விடுதலை செய் என்ற கொட்டை எழுத்துக்களுடன் கையால் எழுதப்பட்ட பெரிய பெரிய சுவரொட்டிகள் ஆங்காங்கே தோன்றிக் கொண்டன. வீதியோரமாக இருந்த சுவர்களில் இதே வாக்கியங்கள் தீந்தைகளால் எழுதப்பட்டிருந்தன. இலங்கை தீவின் வரலாற்றில் இதற்கு முன்னர் இவ்வாறான ஒரு பிரம்மாண்ட பாணியில் பரப்புரைகள் இடம்பெற்றிருக்கவில்லை என்பதால் ஜேவிபியினரால் பிரமாண்டமாக ஒட்டப்பட்ட இந்த சுவரொட்டிகளையும் சுவர் எழுத்துக்களையும் சிங்கள மக்கள் ஆவன வாயை பிளந்து நோக்கிக் கொண்டனர். அதுவரை இவ்வாறாக சுவர்களில் பெரிய பெரிய எழுத்துக்களால் அரசியல் விளம்பரங்கள் எவையுமே எழுதப்படாததால் இரவோடு இரவாக முளைத்த இந்த விளம்பரங்கள் ஸ்ரீமா அரசாங்கத்தையும் ஜேவிபி குறித்து தீவிரமான எச்சரிக்கையை அடைய வைத்தது. இவ்வாறான விளம்பரங்கள் தோன்றிய பின்னணியில் ரோகண 1970 ஜூலையில் நுவரேலியா நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார். ஆனால் அவர் அவ்வாறாக நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட முன்னர் ஜேவிபியிலும் உள்ளக முரண்பாடுகள் கடுமையாக இருந்தன. ஜேவிபியில் இருந்த பழைய முகங்களுக்கும் புதிதாக அந்த அமைப்பில் இணைந்து கொள்பவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகளாக இந்த உள்ளக சிக்கல்கள் இருந்தன. ரோகண விஜயவீராவை பொறுத்தவரை தான் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னுடன் இருந்த பழைய முகங்களை சற்று காய்வட்டிவிட்டு தனக்கு சாதகமான புதிய முகங்களுக்கு அமைப்பில் பொறுப்புகளை வழங்கிக் கொள்வதான ஒரு விசனம் பழையவர்கள் சிலருக்கு இருந்தது. இதனால் லொக்கு அத்துல அல்லது தமிழில் பெரிய அத்துல போன்ற ஜேவிபியின் பழைய முகங்களுக்கு ரோகண மீது ஒரு உள்ளூர பகையும் இருந்தது. ஜேவிபியின் முக்கிய முகங்களில் அப்போது 2 அத்துல முகங்கள் இருந்தன. ஒருவர் லொக்கு அத்துல, அதாவது பெரிய அத்துல, மற்றவர் பொடி அத்துல, அதாவது சின்ன அத்துல.
லொக்கு அத்துலவின் இயற்பெயர் விஜயமுனி தேவகே அத்துல நிமலஸ்ரீ ஜெயசிங்கே என்பதாகும். இவர் 2014 மரணமடைந்திருந்தார். ஆரம்பத்தில் JVPயில் ஒரு முக்கிய முகமாக இருந்த இவர் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்து கொண்டார். 1988ஆம் ஆண்டிலும் 93ஆம் ஆண்டிலும் மாகாண சபை உறுப்பினராகவும் இவர் பதவி வகித்துக் கொண்டார். இவர் சந்திரிகாவின் அமைச்சரவையில் மின்சார மற்றும் எரிசக்தி துணை அமைச்சராகவும் பணியாற்றியவர். இதேபோல 2005ஆம் ஆண்டில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்தில் மஹிந்த ராஜபக்சவை ஆதரித்துக் கொண்டவர். JVPயின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராகவும் ரோகணவின் சகாவாகவும் இருந்த இந்த லொக்கு அத்துலதான் JVPயின் பயிற்சி முகாம்களுக்கு அப்போது பொறுப்பாக இருந்தார். சரி, JVPயின் லொக்கு அத்துலவின் பதிவு இவ்வாறாக இருக்கக்கூடும் என்றால் பொடி அத்துல என்பவர் யார்? இந்த பொடி அத்துல வேறு யாருமல்ல, பின்னாளில் ராவய இதழின் ஆசிரியராக மாறியவரும் கடந்த ஜனவரி மாதம் மரணமடைந்தவருமான விக்டர் ஐவனே இந்த பொடி அத்துலவாக இருந்தார். விக்டர் ஐவன் மட்டுமல்ல, தற்போது சுவிட்சர்லாந்தில் வாழும் ஊடகர் சுனந்த தேசப்பிரியாவும் JVPயின் 71ஆம் ஆண்டு கிளர்ச்சியை நடத்திய முக்கிய முகங்களில் ஒருவர். இந்த நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி காலத்தில் ரோகண சிறைப்பிடிக்கப்பட்டதும் அவர் சிறையில் இருந்த காலத்தில் பெரிய அத்துல JVPயை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வகையில் சில சதி நகர்வுகளை செய்ததாக JVPயினர் குற்றம் சாட்டிக் கொள்வது வழமை. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு லுகு அத்துல தரப்பில் வேறு காரணங்கள் கூறப்படும். இவ்வாறான உள்ளக மோதல்கள் ஒருபுறமாகவும் ஸ்ரீமா அரசாங்கத்தின் புதிய நெருக்குவாரங்கள் மறுபுறமுமாக ரோகணவை நெருக்க சிறையில் இருந்து விடுதலையானவுடன் ரோகண தனது பகிரங்க பரப்புரைகளை ஆரம்பித்துக் கொண்டார். ரோகணவின் முதலாவது பகிரங்க உரை வித்யோதய பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றது. அன்று ரோகண தனது உரைக்காக தெரிவு செய்த தலைப்பு அப்போது அவரது அமைப்பு மீது இடதுசாரிகள் குத்திய CIA அடையாளம் சார்ந்த தலைப்பாக இருந்தது. JVP CIAயின் ஆட்களா என்பதுதான் ரோகண உரையாற்றிய அன்றைய தலைப்பு. அந்த தலைப்பில் உரையாற்றிய ரோகண விஜயவீர தனது உரையில் தமது அமைப்பு அமெரிக்க மத்திய புலனாய்வு முகமையான CIAயின் கையாட்களை கொண்ட அமைப்பு அல்ல எனவும், மாறாக உலகில் அமெரிக்க ஏகாதிபத்தியை எதிர்க்கும் இடதுசாரி தேசபக்தி இயக்கம் எனவும் குறிப்பிட்டார். ஆனால் அன்று ரோகண வித்யோதயா பல்கலைக்கழகத்தில் சொல்லிக்கொண்ட அந்த இலங்கை குறித்த தேசபக்தியில் tamil மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நோக்கப்பட்ட இன்னொரு யதார்த்தமும் இருக்கத்தான் செய்தது. வித்யோதய பல்கலைக்கழகத்தில் நடத்திய முதலாவது உரைக்கு பின்னர் பகிரங்க பேரணிகளில் தலைகாட்ட ஆரம்பித்தார் ரோகண. JVPயின் முதலாவது பேரணி 1900 ஆகஸ்ட் 10 கொழும்பில் உள்ள ஹைபார்க் எனப்படும் பூங்காவில் நடைபெற்ற போது அந்த பேரணியில் யாருமே எதிர்பார்க்காத சில விடயங்கள் நடந்தேறின. அவ்வாறு நடந்தேறிய விடயங்கள் குறித்து மறுமுறை பார்த்துக் கொள்ளலாம்.